Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 5 மணி போல் ஆகுதுங்க. ஸோ 5 மணிலேருந்து என்னோடய ரொட்டீன் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரைடே ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆஃப்டர்நூன் வந்து சமைச்ச சாப்பாடு வந்து கொஞ்சம் வந்து பேலன்ஸ் இருந்தது. அதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம கையோடு விளக்கி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்துட்டு ஆஃப்டர்நூன் சமைக்கிறது வந்து என்ன வந்து பேலன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நான் கையோடு மாற்றிட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம நைட்டில் வந்து அதை சாப்பிட்டுக்கலாமா இல்லை வந்து அதை வந்து சூடு பண்ணி வச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து யோசிச்சுக்குவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சாதமும் அப்புறம் ரசமும் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. நைட் வந்து பார்த்தீங்கன்னா இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறதுனால ஸோ இது ரெண்டையும் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நாளைக்கு நான் திரும்ப வந்து ரசத்தை வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்குவேன். சாதத்தை வந்து காலையில் காக்காவுக்கோ வச்சுருவேன். அப்படி இல்லை அப்படின்னா நானும் ஹஸ்பண்ட் கூட யாரோ ஒருத்தர் வந்து தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்டுக்குவோம். ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து முட்டை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து கையோடு எடுத்து நான் வந்து பாக்ஸில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் முடிஞ்சிரும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 முட்டை 20 முட்டை அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வாங்கிப்போம். ஏன்னா தம்பி வந்து கொஞ்சம் ரெகுலராக அடிக்கடி அந்த மாதிரி வந்து முட்டை எடுத்துக்குவாங்க. ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா முட்டை எடுத்துக்குவாங்க. ஸோ ஹெவி ப்ரோட்டீன் அப்படிங்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஸோ தம்பி வந்து எப்போல்லாம் நினைக்கிறாங்களோ அது மாதிரி எடுத்துக்குவாங்க. அதனால் வந்து அடிக்கடி வந்து நம்ம வீட்டில் வந்து முட்டை வந்து வாங்கிட்டே தான் இருப்போம். ஸோ இதை நம்ம ஸ்டோர் பண்ணி லாக் பண்ணி வச்சிடலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரமும் நான் வந்து கையோடு விளக்கி வச்சுட்டேன். ஸோ விளக்குனதுக்கப்புறம் கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கையோடு நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மெஸ்ஸியாக இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ எப்போல்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து டஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும் அப்போ எல்லாத்தையுமே நான் வந்து கையோடு நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் தான். ஸோ அதனால் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து லைட்டாக வந்து நான் வந்து தொடச்சி விட்டுருவேன். ஏன்னா இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து சாதம் வைக்கும்போது ஒரு மாதிரி பொங்கி பொங்கி நுரையெல்லாம் வெளியே வந்துடுச்சு. அதனால் வந்து ஒரு மாதிரி ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ட்ரை ஆகி ரொம்ப அசிங்கமாயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் நான் வந்து அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
நம்ம வந்து கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியானதுக்கப்புறம் நம்ம தொடச்சிக்கலாம், நல்லா அழுக்காகட்டும் அதுக்கப்புறம் நம்ம தொடச்சிக்கலாம். ஸோ லைட்டாக தானே இருக்குது, நம்ம ஏன் துடைக்கணும், அப்புறம் தொடச்சிக்கலாம் அப்புறம் தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ரெகுலராகவே விட்டுட்டோம் இருந்தோம் அப்படின்னா டீப் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி ஒரு பெரிய வேலையாக நமக்கு வந்து இருந்துரும். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிச்சனை பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்காது, ஒரு மாதிரி மெஸ்ஸியாக அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அழுக்காக எந்த இடம் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இருக்காது. ஸோ அதுக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ கவுண்டர் டாப் ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா செவத்தில் வந்து ஆணிலாம் அடிக்க முடியாது. நான் வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் வந்துட்டு ஆணிலாம் அடிக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லாமே நான் ஸ்டாண்டில் தான் வச்சுருக்கேன். அதுவும் போக வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து நான் வந்து அதிகமாக போட்டு டம்ப் பண்ணவே மாட்டேன். ஸ்டவ் இருக்கும், அந்த பாத்திரம் கவுத்துற ஸ்டாண்ட் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோலமாவு தான் வந்து கலந்துட்டுருக்கேன். ஸோ கோலமாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அரிசி மாவு நான் வந்து கலந்துட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி போடும்போது எறும்பு வந்து நிறைய வந்து சாப்பிட்றாங்க இப்போல்லாம் நிறையா வந்துட்டு. ஸோ அதனால் வந்து அரிசி மாவு நான் வந்து கலந்து விட்டுறது. ஸோ அது இல்லாமல் போடுறதுக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அந்த பவுடர் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கும்போது. ஸோ கோலமாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நிலப்படிக்கு வந்து மஞ்சள் வந்து தேய்ச்சி விடணும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும் நான் வந்து நிலையெல்லாம் நான் ஃபுல்லாக கழுவிட்டு நிலைக்கு வந்து நான் வந்து மஞ்சள் வந்து பூசி வந்து சுத்தம் பண்ணிவிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம வாசல் படியில் நிலவாசல் படியில் தான் நம்மளுடைய குலதெய்வம் வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலவாசலுக்கு வந்து நம்ம செய்கிறது வந்து நம்ம குலதெய்வத்துக்கே நம்ம செய்கிற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த நிலவாசலை வந்து நல்லா தண்ணி வச்சு தொடச்சிட்டு அந்த மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கிறது என்னோட வழக்கம் எனக்கு. அதுக்காக தான் நான் வந்து மஞ்சள் வந்து கரைச்சிட்ருக்கேன். ஸோ மஞ்சள் அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குங்குமம். ஸோ இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோலமாவு அப்புறம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வீட்டை கூட்டிட்டு நம்ம கோலம் போட்டுட்டு நம்ம அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு கூட்டுறதே ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வீடு கொஞ்சம் வந்து ஒரு 4 ரூம் இருக்கிறனால எனக்கு வீடு கூட்டுறதே பெரிய ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நம்மளோட ஸ்டெமினா வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பட் நமக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டை வந்து ஒரு 2-3 தடவை கூட்டுறது, வீட்டுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவை ஆஃப் போடுறது, இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து டோருக்குலாம் நான் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் தான் வச்சுட்ருக்கேன். மேக்ஸிமம் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா டோரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைப்பேன். நிலப்படிக்கு எப்படி வந்து நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்கிறேனோ அதே மாதிரி நான் வந்து டோர் எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிலவாசலுக்கு வந்து அழகாக வந்து சந்தனம் பூசி, சாரி மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சுட்டு ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையிலையும் நான் வந்து கோலம் போட்டிருந்தேன். ஈவினிங்கும் வந்து பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து நான் வந்து கோலம் போட்டுட்டேன். ரொம்ப சின்ன வாசல் தான் அப்படிங்கிறதுனால சிம்பிளாக தான் போட முடியும் நமக்கு. இப்போ வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாமி ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ரூம் தான். அது மாதிரி பர்டிகுலராக வந்து ரூம் அப்படிலாம் வந்து கிடையாதுங்க. ஸோ பெட்ரூமில் தான் ஒரு சின்ன வந்து ஒரு இடத்த நான் இந்த மாதிரி தனியாக ஒதுக்கிட்டு நான் வந்து சாமிக்கு வந்து நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த ரூம் வந்து தம்பியும் அம்மாவும் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேருமே க்ளீன் அண்ட் நீட்டாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால எனக்கு ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பகல்லலாம் வந்து இந்த ரூமில் வந்து தூங்காமல் பார்த்துக்குவோம். ஸோ நைட்டில் மட்டும் வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நான் வந்து வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து சில திசைகள் பார்த்து தான் வந்து சாமி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னா இந்த இடம் மட்டும்தான் சரியாக இருக்குது, வேறு ஆப்ஷன் இல்லை நமக்கு. இப்போ சாமியெல்லாம் திருப்தியாக வந்து கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ஒரு 1/2 an hour போல் எனக்கு பிடிச்ச படம் ஏதாவது உட்காந்து பார்த்துட்ருப்பேன். அப்படி இல்லைன்னா வந்து பாட்டு காமெடி அந்த மாதிரி நான் வந்து பார்த்துட்ருப்பேன். நம்ம வந்து கண்டினியூவாக நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அது வந்து கொஞ்சம் சலப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னடா அடுத்தடுத்து வேலை இருந்துகிட்டே இருக்குது, முடியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நமக்குன்னு ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் அந்த மாதிரி பிரேக் எடுத்துட்டு ஸோ கொஞ்சம் வந்து மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒர்க் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நைட்டு வந்து கொத்தமல்லி சட்னி தான் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இட்லியும் ப்ளஸ் வந்து கொத்தமல்லி சட்னி தான் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து நேற்று மார்க்கெட்லேருந்து அந்த கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்காக நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கருவேப்பிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். கருவேப்பிலை ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணி ஆஞ்சி எடுத்து உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா நான் எப்போ யூஸ் பண்ணுறேனோ அப்போ மட்டும் நான் எடுத்து நான் வாஷ் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி நம்ம இந்த மாதிரி நம்ம டம்ப் பண்ணுறோம் அப்படின்னா வாஷ் பண்ணி காய வைக்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடுது. நான் வந்து ட்ரை பண்ணது வந்து அப்படி தான் ஆகிடுது. அதனால் நான் வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டுட்டு ஸோ எப்போ நான் வந்து குக் பண்ணுறேனோ அப்போ நான் எடுத்து நான் வந்து கழுவி வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இப்போ ஃபுல்லாக மல்லித்தழை ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சட்னிக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். கையோடு அதையும் உட்காந்துட்டே வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சதுங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றுக்கா எழுந்து எழுந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கடுப்பாக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நார்மலாகவே வந்துட்டு வேலை அதிகமாக தான் இருக்கும். வெள்ளி செவ்வாய் அப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு மற்ற க்ளீனிங் ரொட்டீன் எல்லாமே நம்ம வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து சலப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அன்றைக்கி நைட்டும் மதியம் வந்து நான் கொஞ்சம் சிம்பிளாக தான் நான் வந்து வச்சுக்குவேன். ஸோ இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி சட்னிக்கு தான் நான் வந்து கொத்தமல்லி நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டே தான் நான் வந்து பண்ணுவேன். ஏன்னா இங்கே பேச்சு துணைக்கும் யாரும் கிடையாது. ஸோ ஹஸ்பண்ட் டியூட்டி முடிச்சு வந்தால் தான் உண்டு. ஸோ அதனால் டிவி பார்த்துட்டே நான் பாட்டுக்கு உட்காந்து ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன். பட் அப்படியுமே எனக்கு சில நேரம் கொஞ்சம் சலப்பாக தான் இருக்கும். என்னடா டிவிவே எத்தனை நேரம் தான் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் வந்து சலப்பாக தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, ஹஸ்பண்டோட ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறது தான் நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, வரமிளகாய் இது மூணு நான் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ இது மூணுத்தையும் சட்னிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 7:30 போல் ஆகுது. ஒரு 7:30க்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா ஒரு 8, 8:15க்குள்ளே நான் வந்து முடிச்சிருவேன். ஏன்னா இட்லி வந்து ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டு நம்ம சட்னிக்கெல்லாம் வதக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா வேலை கடகடன்னு முடிஞ்சிரும். இப்போ நம்ம இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையும் அலசி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், இல்லை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னா, சாரி பின்னாடி ஒரு குழந்தை அழுகுறான், ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், குழந்தை அழுகிறதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம கழுவி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ட்ரைன் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இல்லை. ஸோ நான் வந்து சும்மா நார்மலான ஒரு பாக்ஸில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். நம்ம அந்த மாதிரி வைக்கும்போது சீக்கிரம் வந்து எனக்கு அழுகி போயிடுது, இல்லைன்னா கருப்பு கருப்பாக ஆகிடுது. அதனால் நான் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து யூஸ் பண்ணும்போது எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து சட்னிக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து உளுத்தம்பருப்பு, ஸோ அப்புறம் மற்ற தேவையான பொருள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி தாளிப்பெல்லாம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா மிதமாக சூடாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றும் சேர்க்கும்போது நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுந்தப்பருப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன வெங்காயம், வரமிளகாய், வெள்ளைப்பூடு இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு ஃப்ளேவருக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலையுமே தனியாக சட்னி பண்ணி தான் சாப்பிடுவேன். அதனால் நான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலை எதுவுமே ஆட் பண்ணலை. பியூர் கொத்தமல்லி மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லை நமக்கு வேணும்னா புதினா கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பட் நம்மளோட ஆப்ஷனல் தான், நம்ம என்ன சேர்க்குறோம் என்ன வந்து வேண்டான்னு இது பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆப்ஷனல் தான். இப்போ தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து ஒரே ஒரு நாட்டு தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ப்ரிப்பரேஷன் தான். நம்ம கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் வதக்கிறதுல தான் இருக்குது.
அம்மா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு வேலையாவது நான் குக் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மற்ற வேலைகளில் வந்து ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணுவாங்க, நான் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம வந்து இன்றைக்கி நினைக்கிறோம் நிறைய பேர் கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம தனி குடித்தனம் போயிட்டா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாதுங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து சொல்கிறேன், எல்லா வேலையும் நம்ம தலையில தான் விழுகிற மாதிரி இருக்கும், நம்ம தான் எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அப்படிங்கும்போது நம்ம எந்த ஒரு நிம்மதிக்காக எந்த ஒரு ஹாப்பினஸ்க்காக நம்ம தனியாக வந்தோமோ கண்டிப்பாக அது வந்து கிடைக்க போகிறதே இல்லை. இப்படியே நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியதான், அது ரொட்டீனாக போயிட்டே இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு கூட்டு குடும்பம் தான் வந்து பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதக்கணும். ஸோ நம்ம அப்படியே அவசரப்பட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால நல்ல ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விடணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நான் வந்து வதக்கி எடுத்துக்கிறேன் கலர் மாறுற வரைக்கும். அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. ஸோ இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் பூ வந்து சேர்த்துருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டே வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. தேங்காய் பூவும் புளியும் சேர்த்து இறக்கி அரைச்சிட்டோம் அப்படின்னா இட்லி இந்த பக்கம் வெந்துட்டுருக்கு, ரெடி. சட்னியும் வந்து அரைச்சிட்டோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். நான் மோஸ்ட்லி வந்து சட்னி வந்து தாளிப்பு போட மாட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வேலை வந்து முடிஞ்சிடும். மோஸ்ட் ஆஃப் நம்ம வந்து நம்ம எண்ணெயிலேயே இது எல்லாத்தையும் நம்ம வதக்கியிருக்கோம். அதனால வந்து தாளித்து திரும்பவும் நம்ம அந்த ஆயிலை வந்து சேர்த்துக்க தேவையில்லைன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். இப்போ இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நானும் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டுட்டோம். இப்போ ஆஃப்டர்நூன் வச்ச சாம்பார் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது, அதையும் நான் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தம்பி வந்தாங்க அப்படின்னா தம்பி வந்து சாப்பிட்டாங்கன்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் க்ளீனிங் பண்ணிட்டேன் அப்படின்னா நைட் ரொட்டீன் முடிஞ்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க.